குறிப்பேடு முதல் நூல் முன்னுரை. சாமுவேல் மற்றும் அரசர்கள் ஆகிய நூல்களில் குறிக்கப்பெற்றுள்ள நிகழ்ச்சிகளே குறிப்பேடுகளில் வேறு ஒரு கோணத்தில் காட்டப்படுகின்றன. முதலாம் குறிப்பேட்டின் இரு அடிப்படை கருத்துகளாவன. ஒன்று, இஸ்ரேல் மற்றும் யூதா அரசுகளுக்கு ஏற்பட்ட வீழ்ச்சிகளுக்கு இடையிலும் கடவுள் தம் வாக்குறுதியை தொடர்ந்து காத்ததோடு யூதாவில் இருந்தவர்கள் வழியாக தம் மக்களுக்கான திட்டத்தை செயல்படுத்தி கொண்டு வந்தார். இதற்கு சான்றாக தாவீது மற்றும் சாலமோன் ஆகியோர் ஆற்றிய பெரும் சாதனைகளும் யோசபாத்து, எசேக்கியா, யோசியா ஆகியோர் செய்த சமய சீர்திருத்தங்களும் மக்கள் கடவுளிடம் கொண்டிருந்த பற்றுறுதியும் விளங்குகின்றன. இரண்டு, எருசலேம் கோவிலை கட்டி எழுப்பியவர் சாலமோனே. ஆயினும் அங்கு தொடங்கிய இறை வழிபாட்டு ஒழுங்குமுறைகளையும் அவற்றுக்கான குருத்துவ லேவிய அமைப்புகளையும் ஏற்படுத்தியவர் தாவீதே. குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 1. ஆதாமிலிருந்து ஆபிரகாம் வரை. ஆதாம், சேத்து, ஏனோசு, கேனான், மகலலேல், எரோது, ஏனோக்கு, மெத்தூசலா, இலாமேக்கு, நோவா, சேம், காம், எப்பேத்து. எப்பேத்தின் மைந்தர் கோமேர், மாகோகு, மாதாய், யாவான், தூபால், மெசேக்கு, தீராசு. கோமேரின் மைந்தர் அஸ்கனாசு, இரிபாத்து, தோகர்மா. யாவானின் மைந்தர் எலிசா, தர்சீசு, கித்தீம், தோத்தானிம். காமின் மைந்தர் கூசு, எகிப்து, பூற்று, கானான். கூசின் மைந்தர் செபா, அவிலா, சப்தா, ராமா, சப்தகா. ராமாவின் மைந்தர் சேபா, தெதான். கூசுக்கு நிம்ரோது பிறந்தார். அவர் உலகிலேயே ஆற்றல் மிக்க போர் வீரராய் விளங்கினார். எகிப்தின் புதல்வர் அதிம், அனாரும், லபிகாம், நப்துஹிம், பத்ருசிம், பெலிஸ்தியரின் மூதாதையான கஸ்லுஹிம், கப்தோரிம். கானானின் வழிவந்தோர் தலைமகன் சீதோன், அடுத்து ஏத்து, எபூசியர், எமோரியர், கிர்காசியர், இவ்வியர், அர்க்கியர், சீனியர், அர்வாதியர், செமாரியர், ஆமாத்தியர்.
சேமின் மைந்தர் ஏலாம், அசூர், அர்பகசாது, லூது, ஆராம், ஊசு, ஊல், கெத்தேர், மேசேக்கு. அர்பகசாதுக்கு சாலா பிறந்தார். சாலாவுக்கு ஏபேர் பிறந்தார். ஏபேருக்கு 2 மைந்தர் பிறந்தனர். ஒருவர் பெயர் பெலேகு, ஏனெனில் அவருடைய நாள்களில் மண்ணகம் பிளவுற்றது. அவர் சகோதரர் பெயர் யோக்தான். யோக்தானுக்கு பிறந்தோர் அல்மோதாது, செலேபு, அட்சர்மாவேத்து, எராகு, அதோராம், ஊசால், திக்லா, ஏபால், அபிமாவேல், சேபா, ஓபீர், அவிலா, யோபாபு. இவர்கள் அனைவரும் யோக்தானின் புதல்வர்கள். Shem, Arphaxad, Salah, Eber, Peleg, Reu, Serug, Nahor, Terah, Abraham என்று அழைக்கப்படும் அபிராம். இஸ்மாயேலின் வழிமரபினர். ஆபிரகாமின் மைந்தர் ஈசாக்கு, இஸ்மாயேல். அவர்களுடைய தலைமுறைகள் பின்வருமாறு. இஸ்மாயேலின் தலைமகன் நேபாயோத்து, அடுத்து Kedar, Adbeel, Mibsam, Mishma, Dumah, Massa, Hadad, Tema, Jetur, Naphish, Kedemah. இவர்களே இஸ்மாயேலின் மைந்தர்கள். ஆபிரகாமின் மறுமனைவி கெற்றூரா பெற்றெடுத்த மைந்தர் Zimran, Jokshan, Medan, Midian, Ishbak, Shuah. யோக்சானின் மைந்தர் சேபா, தெதான். மிதியானின் மைந்தர் ஏப்பா, ஏபேர், அனோக்கு, அபிதா, எல்தாயா. இவர்கள் அனைவரும் கெற்றூராவின் வழிவந்தவர்கள் ஆவார்கள். ஏசாவின் வழிமரபினர். ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்தார். ஈசாக்கின் மைந்தர் ஏசா, இஸ்ரயேல். ஏசாவின் மைந்தர் எலிப்பாசு, ரகுவேல், எயூசு, யாலாம், கோராகு. எலிப்பாசின் மைந்தர் தேமான், ஓமார், சேப்பி, காத்தாம், கெனாசு, திம்னா, அமலேக்கு. ரகுவேலின் மைந்தர் நகத்து, செராகு, சம்மா, மிசா. ஏதோம் நாட்டின் முதல் குடிமக்கள். சேயீரின் மைந்தர் லோத்தான், சோபால், திபயோன், அனா, தீசோன், ஏசர், தீசான். லோத்தானின் மைந்தர் ஓரி, ஓமாம். லோத்தானின் சகோதரி திம்னா. சோபாலின் மைந்தர் அலையான், மானகாத்து, ஏபால், செப்பி, ஓனாம். சிபயோனின் மைந்தர் ஐயா, அனா.
அனாவின் மகன் தீசோன். தீசோனின் மைந்தர் அம்ரான், எஸ்பான், இத்ரான், கெரான். ஏசேரின் மைந்தர் பில்கான், சகவான், யாக்கான். தீசாவின் புதல்வர் ஊசு, ஆரான். ஏதோம் நாட்டின் மன்னர்கள். இஸ்ரேல் மக்களை அரசர் ஆட்சி செய்யும் முன் ஏதோம் நாட்டை ஆண்ட அரசர்கள் வருமாறு: பெயோரின் மகன் பேலா. இவரது நகரின் பெயர் தின்காபா. பேலா இறந்தபின் போஸ்ராவை சார்ந்த செராகு மகன் யோபாபு அவருக்கு பதிலாக ஆட்சி புரிந்தார். யோவாபு இறந்தபின் தேமானியர் நாட்டை சார்ந்த ஊசாம் அவருக்கு பதிலாக ஆட்சி புரிந்தார். ஊசாம் இறந்தபின் மோவாபு நாட்டில் மிதியானியரை முறியடித்த பெதாதின் மகன் அதாது அரசரானார். இவரது நகரின் பெயர் அவீத்து. அதாது இறந்தபின் மஸ்ரேக்காவை சார்ந்த சம்லா அவருக்கு பதிலாக ஆட்சி புரிந்தார். சம்லா இறந்தபின் ஆற்றோரத்தில் இருக்கும் ரகபோத்தை சார்ந்த சாவுல் அரசரானார். சாவுல் இறந்தபின் அக்போரின் மகன் பாகால் அனான் அவருக்கு பதிலாக அரசரானார். பாகால் அனான் இறந்தபின் அதாது அவருக்கு பதிலாக அரசரானார். அவரது நகரின் பெயர் பாயி. மேசகாபின் பேத்தியும் மத்ரேத்தின் மகளுமான மெகற்றபேல் என்பவரே அவர்தம் மனைவி. அதாது இறந்தார். ஏதோமின் குடும்பத் தலைவர்கள்: திம்னா, அலியா, எத்தேத்து, ஒகோலிபாமா, ஏலா, பீனோன், கெனாசு, தேமான், மிபுசார், மக்தியேல், ஈராம். இவர்களே ஏதோமின் குடும்பத் தலைவர்கள். குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 2. யூதாவின் வழிமரபினர். இஸ்ரேலின் மைந்தர் ரூபன், சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், செபுலோன், தான், யோசேப்பு, பென்யமீன், நப்தலி, காத்து, ஆசேர். யூதாவின் புதல்வர் ஏர், ஓனான், சேலா. இம்மூவரும் கானானிய பெண் பத்சுவாவிடம் அவருக்கு பிறந்தவர்கள். அவர்களில் யூதாவின் தலைமகன் ஏர் ஆண்டவரின் பார்வையில் தீயவனாய் இருந்ததால் அவர் அவனை சாகடித்தார். யூதாவின் மருமகள் தாமார் அவருக்கு பெற்ற புதல்வர் பெரேசு, செராகு. யூதாவின் புதல்வர் மொத்தம் 5 பேர்.
பெரேசின் புதல்வர் எட்சரோன், ஆமூல். செராகின் புதல்வர் சிம்ரி, ஏத்தான், ஏமான், கல்கோல், தாரா. ஆக மொத்தம் 5 பேர். விலக்கப்பட்ட பொருள்களை வைத்து கொண்டதால் தவறிழைத்து இஸ்ரேலருக்கு பெருங்கேடு விளைவித்த ஆகார் கர்மியின் புதல்வருள் ஒருவன். ஏத்தானின் மகன் அசரியா. அரசர் தாவீதின் மூதாதையர். எட்சரோனுக்கு பிறந்த புதல்வர் எரகுமுவேல், ராம், கெலுபாய். ராமுக்கு அபினதாபு பிறந்தார். அபினதாபுக்கு யூதா மக்களின் தலைவராகிய நகசோன் பிறந்தார். நகசோனுக்கு சல்மா பிறந்தார். சல்மாவுக்கு போவாசு பிறந்தார். போவாசுக்கு ஓபேது பிறந்தார். ஓபேதுக்கு ஈசாய் பிறந்தார். ஈசாய்க்கு பிறந்தவர்கள் தலைமகன் எலியாபு, இரண்டாம் மகன் அபினதாபு, மூன்றாம் மகன் சிமையா, நான்காம் மகன் நெத்தனியேல், ஐந்தாம் மகன் ரதாய், ஆறாம் மகன் ஓட்சேம், ஏழாம் மகன் தாவீது. இவர்களின் சகோதரிகள் செருயா, அபிகாயில். செருயாவின் புதல்வர் அபிசாய், யோவாபு, அசாயேல் என்னும் மூவர். அபிகாயில் இஸ்மாயிலராகிய எத்தேருக்கு அமாசாவை பெற்றெடுத்தார். எட்சரோனின் வழிமரபினர். எட்சரோனின் மகன் காலேபுக்கு தம் மனைவி ஏரியோதை சார்ந்த அகுபாவின் மூலம் பிறந்த புதல்வர்கள் இவர்களே: ஏசேர், சோபாபு, அர்தோன். அசூபா இறந்தபின் காலேபு எப்ராத்தை மணந்து கொண்டார். அவர் அவருக்கு கூரை பெற்றெடுத்தார். கூருக்கு ஊரி பிறந்தார். ஊரிக்கு பெட்சலயேல் பிறந்தார். பின்பு எட்சரோன் தமக்கு 60 வயதான போது கிலயாதின் மூதாதையான மாக்கிரியின் புதல்வியை மணந்து அவருடன் உறவு கொண்டார். அவர் அவருக்கு செகூபை பெற்றெடுத்தார். செபூக்கு யாயீர் பிறந்தார். அவருக்கு கிலயாது நாட்டில் 23 நகர்கள் இருந்தன. அவர்களிடமிருந்து கெசூர், ஆராம் என்பவர்கள் அவோத்து யாயிரையும் கெனாத்திலுள்ள சிற்றூர்களையும் சேர்த்து மொத்தம் 60 நகர்களை கைப்பற்றினார்கள். இவையாவும் கிலயாதின் மூதாதையாகிய மாக்கிரியின் புதல்வர்களுக்கு உரியவை. எட்சரோன் எப்ராத்தாவில் இறந்த பின் அவர் மனைவி அபியா காலேபுக்கு தெக்கோவாவின் மூதாதையான அசூரை பெற்றெடுத்தார்.
யெரகுமேலின் வழிமரபினர். எஸ்ரோனின் தலைமகனான யெரகுமேலின் மைந்தர் தலைமகன் ராம் மற்றும் பூனா, ஓரேன், ஒட்சேம், அகியா. யெரகுமேலுக்கு அத்தாரா என்ற மற்றொரு மனைவி இருந்தார். அவரே ஓனாமின் தாய். யெரகுமேலின் தலைமகனான ராமின் புதல்வர் மாகாசு, யாமின், ஏகேர். ஓனாமின் புதல்வர் சம்மாய், யாதா. சம்மாயின் புதல்வர் நாதாபு, அபிகூர். அபிகூரின் மனைவியின் பெயர் அபிகாயில். அவர் அவருக்கு அக்பானையும் மோலிதையும் பெற்றெடுத்தார். நாதாபின் புதல்வர் செலேது, அப்பயிம். செலேது புதல்வரின்றி இறந்தார். அப்பயிமின் புதல்வர் இசி. இசியின் புதல்வர் சேசான். சேசானின் புதல்வருள் அக்லாய் என்பவரும் ஒருவர். சம்மாயின் சகோதரரான யாதாவின் புதல்வர் எத்தேர், யோனாத்தான். எத்தேர் புதல்வரின்றி இறந்தார். யோனாத்தானின் புதல்வர் பெலேத்து, சாசா. இவர்கள் அனைவரும் யெரகுமேலின் வழிமரபினர். சேசானுக்கு புதல்வர் இல்லை, புதல்வியர் மட்டுமே இருந்தனர். சேசானுக்கு யார்கா என்ற எகிப்திய பணியாளர் ஒருவர் இருந்தார். சேசான் தம் புதல்வியருள் ஒருவரை யார்கா என்ற தம் பணியாளருக்கு மணமுடித்து கொடுத்தார். அவர் அவருக்கு அத்தாயை பெற்றெடுத்தார். அத்தாய்க்கு நாத்தான் பிறந்தார். நாத்தானுக்கு சாபாது பிறந்தார். சாபாதுக்கு எப்லாள் பிறந்தார். எப்லாளுக்கு ஓபேது பிறந்தார். ஓபேதுக்கு ஏகு பிறந்தார். ஏகுவுக்கு அசாரியா பிறந்தார். அசாரியாவுக்கு ஏலேசு பிறந்தார். ஏலேசுக்கு எலையாசா பிறந்தார். எலையாசாவுக்கு சிஸ்மாய் பிறந்தார். சிஸ்மாய்க்கு சல்லும் பிறந்தார். சல்லுமுக்கு எக்கமியா பிறந்தார். எக்கமியாவுக்கு எலிசாமா பிறந்தார். காலேபின் வழிமரபினர். யெரகுமேலின் சகோதரரான காலேபின் மைந்தர் தலைமகன் மேசா. இவர் சீபின் தந்தை. மாரேசா. இவர் எப்ரோனின் தந்தை. எப்ரோனின் புதல்வர் கோராகு, தப்புவாகு, ரக்கேம், செமா. செமாவுக்கு ராக்காம் பிறந்தார். இவர் யோர்காயாமின் தந்தை. ராக்கேமுக்கு சம்மாய் பிறந்தார். சம்மாயின் புதல்வர் மாகோன். மாகோன் பெட்சூரின் தந்தை.
காலேபின் மறுமனைவி ஏப்பா ஆரானையும் மோசாவையும் காசேசையும் பெற்றெடுத்தார். ஆரானுக்கு காசேஸ் பிறந்தார். யக்தாய் என்ற ஒருவரின் புதல்வர் ரகேம், யோத்தாம், கேசான், பெலேது, ஏப்பா, சாகாபு. காலேபின் மறுமனைவி மாக்கா செபேரையும் திர்கானாவையும் பெற்றெடுத்தார். மேலும் அவர் மத்மன்னாவின் தந்தை சாகாபையும் மக்பேனாவிற்கும் கிபயாவிற்கும் தந்தையான செபாவையும் பெற்றெடுத்தார். காலேபின் புதல்வி அக்சா. இவர்களே காலேபின் புதல்வர்கள். எப்ராத்தாவின் தலைமகனான கூரின் புதல்வர் கிரியாத்து எயாரிமின் மூதாதையான சோபால், பெத்லகேமின் மூதாதையான சல்மா, பெத்ஹதோரின் மூதாதையான ஆரேபு. கிரியாத்து எயாரிமின் மூதாதையாகிய சோபாலின் புதல்வர் அரோவே, அட்சிமெனுகோத்து. கிரியத்து எயாரிமின் குடும்பங்கள் இத்தியர், பூத்தியர், சுமாத்தியர், மிஸ்ராவியர். இவர்களிடமிருந்து சோராத்தியரும் எஸ்தாவோலியரும் தோன்றினர். சல்மாவின் வழிமரபினர் பெத்லகேமியர், நெட்ரோபாயர், அற்றரோத் பெத் யோவாபு, மானகத்திரியரில் பாதி மக்களான சோரியர். யாபேசில் குடியிருந்த எழுத்தரின் குடும்பங்கள் திராத்தியர், சிமயாத்தியர், சூக்காத்தியர். ரேக்கபு வீட்டாரின் மூதாதையான அமாத்திலிருந்து தோன்றிய கேனியர்கள் இவர்களே. குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 3. அரசர் தாவீதின் பிள்ளைகள். எபிரோனில் தாவீதுக்கு பிறந்த புதல்வர்கள் இவர்களே. இஸ்ரேலை சார்ந்த அகினோவாம் பெற்றெடுத்த தலைமகன் அம்னோன். கர்மேலை சார்ந்த அபிகாயில் பெற்றெடுத்த தானியேல் இரண்டாம் மகன். கெசூரின் அரசர் தல்மாய் மகள் மாக்கா பெற்றெடுத்த அப்சலோம் மூன்றாம் மகன். அகீத்து பெற்றெடுத்த அதோனியா நான்காம் மகன். அபித்தாள் பெற்றெடுத்த செபதியா ஐந்தாம் மகன். மனைவி எக்லா பெற்றெடுத்த இத்ரயாம் ஆறாம் மகன். இந்த 6 பேரும் எபிரோனில் அவருக்கு பிறந்தவர்கள். அங்கே அவர் 7 ஆண்டுகளும் 6 மாதங்களும் ஆட்சி செலுத்தினார். எருசலேமிலோ 33 ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினார். எருசலேமில் அவருக்கு பிறந்தவர்கள் இவர்களே. அம்மியேலின் புதல்வி பத்ஹூவா பெற்றெடுத்த சிமயா, சோபாகு, நாத்தான், சாலமோன் ஆகிய நால்வர். ஏனையோர் இப்கார், எலிசாமா, எலிப்பலேற்று, நோகாகு, நெபேகு, யாபியா, எலிசாமா, எலையாதா, எலிப்பலேற்று ஆகிய 9 பேர். இவர்கள் அனைவரும் தாவீதின் புதல்வர்கள். இவர்களின் சகோதரி தாமார். மேலும் மறுமனைவியர் மூலம் அவருக்கு வேறு புதல்வரும் இருந்தனர்.
அரசர் சாலமோனின் வழிமரபினர். சாலமோனின் புதல்வர் ரெகொபெயாம், அவர் மகன் அபியா, அவர் மகன் ஆசா, அவர் மகன் யோசபாத்து, அவர் மகன் யோராம், அவர் மகன் அகசியா, அவர் மகன் யோவாசு, அவர் மகன் அமட்சியா, அவர் மகன் அசாரியா, அவர் மகன் யோத்தாம், அவர் மகன் ஆகாசு, அவர் மகன் எசேக்கியா, அவர் மகன் மனாசே, அவர் மகன் ஆமோன், அவர் மகன் யோசியா. யோசியாவின் புதல்வர் தலைமகன் யோகனான், இரண்டாம் மகன் யோயாக்கிம், மூன்றாம் மகன் செதேக்கியா, நான்காம் மகன் சல்லூம். யோயாக்கிமின் புதல்வர் அவர் மகன் எக்கோனியா, அவர் மகன் செதேக்கியா. எக்கோனியாவின் வழிமரபினர். சிறைப்பட்ட எக்கோனியாவின் புதல்வர் செயல்தியேல், மல்கிராம், பெதயா, செனாட்சர், எக்கமியா, ஓசாமா, நெதபியா. பெதயாவின் புதல்வர் செருபாபேல், சிமயி. செருபாபேலின் புதல்வர் மெசுல்லாம், அனனியா, அவர்களின் சகோதரி சிலோமித்து. மேலும் ஆசுபா, ஓகேல், பெரக்கியா, அசதியா, யூசபுகெசேது என்னும் ஐவரும் இருந்தனர். அனனியாவின் புதல்வர் பெலேற்றியா, ஏசாயா, அவர் மகன் ரபாயா, அவர் மகன் அர்னான், அவர் மகன் ஒபதியா, அவர் மகன் செக்கானியா. செக்கானியாவின் புதல்வர் செமாயா, அவர் புதல்வர் அத்தூசு, ஈகால், பாரியகு, நயட்ரியா, சாப்பாற்று என்னும் அறுவர். நயட்ரியாவின் புதல்வர் எலியோனாய், எசேக்கியா, அஸ்ரிகாம் என்னும் மூவர். எலியோனாயின் புதல்வர் ஓதவியா, எலியாசிபு, பெலாயா, அக்கூபு, யோகனான், தெலாயா, அனானி என்னும் எழுவர்.